கேப்டன் விஜயகாந்த் என்றாலே ஒரு கர்ஜனை புயல் போல ஒரு கரம் கொண்டவர் தான் கேப்டன். அதுபோலவே விஜய பிரபாகரன் என்றாலே ஒரு மக்கள் செல்வாக்கு தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ அதுபோலவே விஜயகாந்த் சென்ற இடமெல்லாம் செல்வாக்கு, விஜய பிரபாகரன் சென்ற இடமெல்லாம் மக்கள் செல்வாக்கு. நேற்றைய தினம் பரபரப்பாக திருச்சி மற்றும் உளுந்தூர்பேட்டை வழியாக சென்று கொண்டிருக்கும் போது அங்கு குளத்து வேலை செய்து கொண்டிருக்கும் கிராமப்புற மக்கள்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை பார்த்து ஐயா ராசான்னு சொல்லி கேப்டனை பார்த்தது மாதிரி அவரை தட்டி தழுவி அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி பேசின தாய்மார்கள்லாம் மிக அருமையான ஒரு விஷயம். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலும் மக்கள் செல்வாக்கு தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மருந்தோற்றமாக இருக்கும் நமது விஜய பிரபாகரன் அவர்கள் சென்ற இடமெல்லாம் செல்வாக்கு படைத்தவராக இருக்கார். நாளைய தினம் விழுப்புரத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கலந்து கொள்ள போகிறாருன்னு சில தகவல் வெளியாகிருக்கு. சண்டே 6ஆம் தேதி தம்பியோட பிறந்தநாள் இருந்தாலும் 6ஆம் தேதி அந்த இடத்துக்கு நான் வருவேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிடணும்னு சொல்லி விஜயபிரபாகரன் சொல்லியிருக்கிறாரு. மிக அருமையான ஒன்று. கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே சென்ற இடமெல்லாம் செல்வாக்கு இருந்தாலும் சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வரக்கூடிய ஒரு தன்மானமிக்க ஒரு இளைய தலைமுறை அரசியல் தலைவராக விளங்கியுள்ளார் எங்களின் விஜயபிரபாகரன் என்று கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் விஜயபிரபாகரனை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அரசியல் சரமாரியாக பேசும் ஒரு இளைஞனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் விஜயபிரபாகரன்.